ஹலோ கைஸ், நம்ம எங்கே போக போகிறோம்னா ராமேஸ்வரமும் அதுக்கப்புறம் தனுஷ்கோடியும் போகிறோம். பார்த்து என்ன என்ஜாய் பண்ணுங்க. அதுக்கடுத்து நாங்கள் ராமேஸ்வரம் போய் நாங்கள் ஒன் ஆஃப் நாங்கள் வீடியோ போடுவோம். பார்த்து லைக் பண்ணுங்கள், ஷேர் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் தெரிஞ்ச நம்பருக்கு அனுப்பி விட்ருங்க. பாய்.
அந்த இந்த வருஷம் வேண்டுதல்
கோதாண்டமர் கோயில் அது.
ஆ, அந்த பக்கம் வர்றதுக்கு நடுவில் ரோடு போகுது. இது தனுஷ்கோடியா?
ஆமா, இந்தாப்பா இந்தாப்பா. ஆமா,
கோதாண்ட
நடுவில் ரோடு போகுது.
ஆன் பண்ணு,
அதே இதே போகுது.
ஆன் பண்ண ஆன் பண்ண கடலை காட்டு.
சீக்கிரமா கொடுக்கும்.
கோதாண்ட ஐயா எங்க
போனை கீழே போட்டுறாங்க.
கோதாண்டராமர் கோயில்
அது ரெண்டு பக்கம் போகுது.
இதான் தலைமை.
பயப்பட்டு நல்லா சந்தோஷமா இருந்தாக்க நல்லா
தண்ணி நேரத்துல.
நம்ம நல்லா
பைக் உங்க பைக் ஆகல, அங்க இருந்து கொண்டு வந்ததா பைக்?
ஆ, இல்ல இல்ல,
செய்ய வேண்டியதை செஞ்சுட்டு நம்ம செய்யணும். விற்கிற வேலையை செஞ்சுட்டு இருந்தா அதனால சுணங்கி போகும்போது இன்ட்ரெஸ்ட் இல்லாம ஒரு ஆர்வம் இல்லாம வேலை செய்ய.
அங்க இருக்கிற ஒரு
கூட்டமா கிடக்கு.
பாரு, எம்புட்டு பெரிய ஆளு.
இந்த பக்கம் கடலாவே இல்லை. இந்த பக்கம் அங்கங்க இது கிடக்கு.
அம்மா
அது எங்க அம்மா தண்ணியா இருக்குது கடல் இருக்குது.
இங்கிட்டு பாரு, இங்கிட்டு பாரு, வெள்ளை வெள்ளையேன்னு இங்கிட்டு பாருப்பா, வெள்ளை வெள்ளையேன்னு.
இது கடலா? பின்னாடி திரும்பி பாரு, இதுதான் கடல்.
ஆஹ் வெள்ளை வெள்ளைன்னு அருமையா இருக்கு.
ஏண்டா இதுக்கு அம்மாவில அதேம்ல கடல் இல்ல தண்ணி இல்ல.
போல அருமையா இருக்கு. நம்ம திருச்செந்தூர் அலை மாதிரி வருது.
நல்லா இருக்கா?
எவ்வளவு உப்பு தண்ணியா இருக்கு. ஆஹ் இவ்வளவு தண்ணியும் உப்பு தண்ணியா இருக்கு. ஆஹ் உப்பு தண்ணியா மாத்தி இதைத்தானே பாய்ச்சி நம்மளுக்கு உப்பா வருது.
ஆ, அதுதான் கூட்டமா கிடக்குங்க.
இங்கதான்
ஏய், இங்க பாருங்கடா தனுஷே. ஏய் ஏய் தனுஷே, பாய் சொல்லுங்க.
பறப்பேன் பாரு தண்ணியில.
சிப்பி பிறக்கும் கேடி பிரதர்ஸ். இருக்கேடா இங்கிட்டு நல்ல வியூ.
சொன்னா கேட்க மாட்டீங்க. எடுத்து கடல்லே இதுதான் இருக்கு.
ஆ.
ஏ இங்கிட்டு தான் நல்லா இருக்கு.
என்ன சித்தி இவ்வளோ மெதுவா போகுது?
சூப்பரா இருக்குல்ல? பார்த்தா அரை போயிரம் பேசிட்டு இருக்காங்க. கடல்லே தண்ணியில் விட்டான்.
பாலம் தூக்கு தூக்கிறோம்.
தூக்கு பாலம்,
தூக்கு பாலம், இறக்கு பாலம்.
ஏய் பஸ்லாம் வேணாம் போகுதுடி.
தூக்குறதும் இறக்குறதும்.
தூக்கு பாலம்.
தூக்கு பாலம் இதுவும் தானே?
ஆமா, சரக்கு கப்பல்.
ஆ மேல இதா படங்கள்.
ஈ இதுக்கடியில போயிட்டு இருக்கு.
ஆ அது இல்லையே, அந்த இடத்துல பறந்துகிட்டு இருக்கோம் நம்ம. அந்த இடத்துல பறந்து இருக்க மாதிரி இருக்கிறோம்.
வணக்கம் மக்களே. இன்ன வரைக்கும் எல்லாமே ஒரிஜினல் ஆடியோவில் கேட்டிருப்பீங்க. நல்லா ராமேஸ்வரத்தில் ஆட்டம் போட்டுட்டு, தனுஷ்கோடியில் ஆட்டம் போட்டுட்டு, கிளிப்பெல்லாம் நல்லா நல்லா அமைஞ்சிச்சு. பசங்க நல்லா என்ஜாய் பண்ணாங்க. ஃபேமிலியோட ஒரு கிளிப்பு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். எங்கள் வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபேமிலியோடு நல்லா என்ஜாய் பண்ணிவிட்டு வந்தோம். தனுஷ்கோடியில் ஒரே ரகலையாக பண்ணிக்கிட்டு இருந்தாங்க பசங்க. செம்ம என்ஜாய்மெண்ட்டில் இருந்தாங்க. கடலில் நல்லா ஆட்டம் போட்டுட்டு பயங்கரமாக என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருந்துச்சுங்க. மீனெல்லாம் பிடிச்சாங்க. இதுதான் எங்கள் ஃபேமிலி. ஃபேமிலியோட ஒரு ஃபோட்டோ. Bye friends.